தீய சக்தி இந்த உதயநிதி. ராசா ஒன்றும் கேட்க வேணாம், அது வெறும் கோமாளி. அதனால் இது ரெண்டு பேரையும் சிறையில் அடைக்கிற நாள் விரைவில் வரும். உதயநிதி சிறைக்கு செல்கின்ற நாள் தான் செக்குலரிசத்துக்கு வெற்றி. நேற்றைய தினம் மாநிலங்களவையில் வக்ஃப் சட்ட திருத்த மசோதா 128 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவோடு 95 பேர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். பாராளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் சட்டமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த சட்ட திருத்தத்தின் அவசியம் என்ன? தமிழ்நாட்டிலேயே இன்னும் சொல்லப்போனால் இந்த சட்டத்தை அறிமுகப்படுத்தும் பொழுது சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் தமிழகத்திலே திருச்சிக்கு அருகில் இருக்கின்ற திருச்செந்துறை கோவிலை பற்றி அங்கு குறிப்பிட்டுத்தான் பேசினார்கள். இந்த வக்ஃப் போர்டுடைய ஹிந்து கோவில் ஆக்கிரமிப்பு, ஏழை எளிய இந்துக்களுடைய வீடுகள், நிலங்கள் ஆகியவை ஆக்கிரமிப்பு பற்றி ஊடக வெளிச்சத்துக்கு முதல் முதலாக கொண்டு வந்தது நான் தான். ஏனென்றால் திருச்செந்துறையில் ஒரு ஏழை விவசாயி அவர் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கார். தங்கிட்ட இருக்கிற 1 ஏக்கர் 20 சென்ட்டை விற்று குழந்தைக்கு கல்யாணம் பண்ணோம்னு அவர் பத்திர ஆஃபீஸுக்கு போகிறார். அப்போ அந்த பத்திர ஆஃபீஸில் ஒரு நோட்டீஸ் தொங்க விட்டுருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்க, இந்த வருவாய் கிராமம் முழுவதும் ரெவன்யூ வில்லேஜ் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானது. அதனால் வக்ஃப் போர்டுனுடைய தடையில்லா சான்று, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொண்டு வந்தால் தான் இந்த இதை வந்து உங்கள் நிலத்தை நீங்கள் பத்திரம் போடலான்னு. நரிக்கு நாட்டாமல் கொடுத்தா கிடைக்கு 2 ஆடு கேட்குமா? நீ வக்ஃப் போர்டில் போய் தடையில்லா சான்று கேட்டால் அவன் பணம் கேட்பானா இல்லையா? ஹிந்துக்களுடைய கோவில், அந்த திருச்செந்துறையில் இருக்கிற சந்திரசேகர சுவாமி கோவில் ஆதித்த கரிகால் சோழன் கட்டிய கோவில். அவர் காரை கோவிலாக கட்டுறாரு. அதற்கு பிறகு ஆட்சிக்கு சில காலம் வந்திருந்த குந்தவை நாச்சியார் அவர்கள் அதை கற்கோவிலாக கட்டுறார். அந்த பிரகாரத்தை சுற்றி நீங்கள் வந்தீங்கன்னா பின் செவுத்துல கல்வெட்டு என்ன எழுதியிருக்கு, இந்த மதில் சுவரிலிருந்து அந்தநல்லூர் கால்வாய் வரை இருக்கின்ற நிலம் இந்த கோவிலுக்கு சொந்தமானது. ஏன்னா அந்த காலத்தில் ராஜராஜ சோழன் அவர்கள் காலத்தில் கூட நில உடைமை தனி உடைமை கிடையாது. மன்னனிடம் இருக்கும், அவர் யார் யாருக்கு கொடுக்கிறாரோ அவருக்குத்தான் அந்த அனுபவம். ஆகவே 1300 ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட கோவில் வக்கப் ப்ராப்பர்ட்டியா? இதே மாதிரியாக ராணிப்பேட்டில் வேலூர், நான் போன இடங்கள் மட்டும் சொல்கிறேன். ராணிப்பேட்டில் வேப்பூருங்கிற கிராமத்தில் வன்னிய சமுதாயத்தைச் சேர்ந்த 52 ஏக்கர். அந்த 52 ஏக்கரில் 15 குடும்பம் இருக்குது. அது பூரா வக்கப் ப்ராப்பர்ட்டின்னு அவங்கள அங்கேருந்து டிஸ்பிளேஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி விவசாய அணியில் என்னை கூப்பிட்டு என்னங்க ஜி பண்ணலாம், நான் வரேன் அப்படின்னு நீங்கள் அங்கே போனால் அது 1933 நீதிமன்ற தீர்ப்பின் மூலமாக அவர்கள் பெற்ற இடம். அதுக்கு அரசாங்கம் பிரிட்டிஷ் பீரியட்லேயே பட்டா கொடுத்துருக்கு. இன்றைக்கி திடீர்னு எப்படி அது வக்கப் ப்ராப்பர்ட்டி ஆச்சு? சரி, அதே மாதிரியாக பழனிக்கு பக்கத்தில் பாலசமுத்திரம் 96 ஏக்கர் முத்தரையர் மற்றும் பட்டியல் சமுதாய மக்கள் 1000 பேர் குடியிருக்காங்க. 1000 பேரையும் காலி பண்ணுங்கிறாங்க. நான் அப்போவே சொன்னேன், h ராஜா சொன்னால் காலி பண்ணுறோன்னு சொல்லுங்கள். எதுக்கு பண்ணுறது? ஏழை எளிய ஹிந்துக்களுடைய குடியிருப்பு. ஏழை எளிய ஹிந்துக்களுடைய தம் மகளுக்கு கல்யாணம் வச்சுட்டு அவன் பத்திரம் போட போனாருன்னா அதை போட முடியாதா? இந்த தீய செயல் அனைத்தையும் ஆதரிக்கின்ற தீய சக்தி திமுக, காங்கிரஸ், விசிக கும்பல். ஆகவே இந்த தமிழகத்தில் 26 வர்ற தேர்தலில் ஹிந்து விரோத தீய சக்தி திமுக, காங்கிரஸ், விசிக கூட்டத்தை மக்கள் ஸ்கொயர்லி டிஃபீட் பண்ணணும். இந்த தீய சக்தியில் இருந்தால் ஹிந்துக்களால் வாழ முடியாதுங்கிறது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில், ஈரோட்டில், திருச்சியில், வெள்ளூரில், எல்லா இடங்களிலும் ஆயிரக்கணக்கான ஹிந்து ஏழை மக்களுடைய நிலங்கள் எல்லாம் வக்கப் ப்ராப்பர்ட்டியா? நான் கேட்குறேன், அறிவாலயத்தை வக்கப் ப்ராப்பர்ட்டின்னு கேட்டு கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்டாலினுக்கு உரைச்சிருக்கும். அதை கேட்கலைங்கனால பண்ணுவீங்களா? ஏன் இந்த ஹரியானாவில் இருக்கிற சோனியா காந்தியோட குடும்ப பண்ண வக்கப் ப்ராப்பர்ட்டின்னா காங்கிரஸ் ஆதரிச்சிருக்காதுல்ல, இந்த சட்டத்தை ஆதரிச்சிருக்கும், வக்கப் போர்டை ஆதரிச்சிருக்காது. ஆகவே இவர்கள் ஹிந்து விரோத தீய சக்திகள். நான் கேட்குறேன், நான் கும்பிடுற திருச்செந்துறை சந்திரசேகர சுவாமி கோவிலை கொடுத்துட்டேன், அதனால திமுக வந்து பார்லிமெண்ட்டில் அதை வந்து அபகரித்தது, வக்கப் போர்டு அபகரித்தது சரின்னு நான் கேட்குறேன். உதயநிதி ஸ்டாலின் கிறிஸ்தவர்னு சொல்லியிருக்கார்ல, அவர் வந்து தொழுகை நடத்துகிற சர்ச்சை சொல்லியிருந்தால் இந்த திமுக அரசாங்கம் பண்ணியிருக்குமா? என்ன அராஜகம் நடக்குது நாட்டில்? 1995 இந்த வக்கப் சட்டம் வந்தப்ப வக்கப் போர்டில் இருந்த நிலம் 8 லட்சம் ஏக்கர், இன்றைக்கி 12,40,000 ஏக்கர் எங்கேருந்து வந்தது? சரி, பார்லிமெண்ட்டில் இவ்வளோ பேசுகிறாங்க, முஸ்லீம்களின் மத உரிமையை பாதிக்குதா? ஏயா, இந்த சாமி இல்லைன்னு சொல்கிற ஈவேரா கூட்டம் வந்து நீங்கள் எல்லாருமா உட்காந்து எங்கள் ஹிந்து கோவிலை ஆக்கிரமித்து வச்சுட்டு இருக்கீங்களா இல்லையா? இந்த சட்டம் வக்கப் போர்டை இது ரீஆர்கனைஸ் பண்ணதான். ஆனால் அதை அரசாங்கம் எடுத்துக்கல. வக்கப் போர்டு அது முஸ்லீம்கள்கிட்ட இருக்குது. ஹிந்து சமய அறநிலைத்துறைன்னு சொல்லிட்டு ஹிந்து கோவில்களை கொள்ளையடிக்கிறீங்களே திராவிடியன் ஸ்டாக், இந்த ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு என்ன ரைட் இருக்குது இதை பற்றி பேசுறதுக்கு? திருச்சி சிவாலாம் மனிதர்களா? பார்லிமெண்ட்டில் என்ன பேசுகிறீங்க? நான் கேட்குறேன், என் ஊரில் என் வீதியில் இருக்குது நல்லமுத்து மாரியம்மன் கோயில். நேற்றுக்கு போயிருந்தேன் நான். வருஷத்துக்கு 6 லட்சம் ரூபாய் வரைக்கும் உண்டியல் பணத்தை எடுத்துட்டு போகிறீங்க. ஒரு கரண்ட்டு பில்லு கட்டுறீங்களா ஐயா? கோவில் பணத்தை உண்டியல்லேருந்து எடுத்துன்னு போகிறீங்க. அப்போ அதுக்கு பேர் என்ன? திருட்டு தானே, கொள்ளை தானே. நீங்கள் பணத்தை கோவில் பணம் எடுத்துன்னு போகிறீங்களே, ஒரு தீபம் போடுறதுக்கு எண்ணெய் வாங்குறது இல்லை, எலக்ட்ரிசிட்டி பில்லு கட்டுறது இல்லை அறநிலையத்துறை. பின்ன எதுக்கு பணத்தை தொடுற? இது கொள்ளை இல்லையா? ஹிந்துக்களுடைய மத உரிமையை வந்து பறிக்கிறது இல்லையா? ஆனால் நீங்கள் பார்லிமெண்ட்டில் அவ்வளோ பேசுகிறீங்க. நல்ல வேலையாக திருச்செந்துறை மாதிரி பல கிராமங்களை இந்த புண்ணியமா நரேந்திர மோடி சர்க்கார் காப்பாற்றிருக்கு சார், ஏழை எளிய மக்களை. அதை எதிர்த்து ஓட்டு போட்ட அத்தனை பேரும் ஹிந்து விரோதிகள். இவர்கள் தேர்தலில் தோற்கடிக்கப்பட வேண்டும். சரி, இப்போ பார்லிமெண்ட்டில் பேசுகிறத சந்தடி சாக்கில் யார் அவர்? டிஆர் பாலுவா? அவர் என்னவா இருந்தார்? எதுவும் டிரைவராக இருந்தார் இப்போ என்னெல்லாம சொல்கிறாங்க. அவர் இன்றைக்கி எத்தனை டிஸ்டிலரிக்கு ஓனர், சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு ஓனர். அவர் பேசுகிறார் பார்லிமெண்ட்டில், மாண்புமிகு பிரதமர் ஸ்ரீலங்கா போகும்பொழுது கச்சத்தீவை மீட்டு கொடுக்கணும்னு. கச்சத்தீவை கொடுத்தது யார்? இந்திரா காந்தி அம்மையார் கச்சத்தீவை தாரை வார்க்கும் பொழுது முதலமைச்சராக இருந்தது யார்? கருணாநிதி தானே. ஒரு உதாரணம் சொல்கிறேன். இவர்கள் தமிழை பற்றி மக்களை உணர்வுகளை தூண்டிவிட்டு அவர்கள் வாக்குகளை கொள்ளையடிக்கின்ற கொள்ளைக்கார கூட்டங்கிறதுக்கு, ஏனென்றால் மதராஸ் மனதேன்னு சொல்லி சென்னை வேணும் தங்களுக்குன்னு ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த பொட்டி ஸ்ரீராமுலு சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார். அதில் அவர் அந்த கோரிக்கையிலிருந்து நகராமல் இறந்து போனார். நான் கேட்குறேன், இந்த மாதிரி கருணாநிதி குடும்பம் தியாகம் ஏன் தமிழ்நாட்டுக்கு பண்ணலை? இது கச்சத்தீவை கொடுக்கும் பொழுது கருணாநிதி போராடி இருக்க வேண்டாமா? ஆனால் யார் போராடினாங்கன்னு சொல்கிறேன் நான். வந்து பாராளுமன்றத்தில் கடுமையாக அதை எதிர்த்தது முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். தமிழ்நாட்டில் ஹைகோர்ட்டில் இந்த கச்சத்தீவை கொடுத்தது ரத்து பண்ணணும்னு வழக்கு தொடர்ந்தது அன்றைய தினம் ஜனசங்க தலைவராக இருந்த, பிற்காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய தலைவராக வந்த திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி. நான் கேட்குறேன், தமிழ் உணர்வு கருணாநிதி குடும்பத்துக்கு இருக்கா, திமுகவுக்கு இருக்கா? நீங்கள் தமிழ் மண்ணை தாரை வார்த்தீர்கள், அது எதிர்த்து போராடியது யாரு? ஜனசங்கம், பிஜேபி. ஆனால் நாங்கள் வந்து தமிழுக்கு விரோதம்னு பேசுவீங்களா? போலியான தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற, அவர்களை சுரண்டுகின்ற ஒரு கொள்ளைக்கார கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகங்கிறது பல இதில் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதனால் squarely this DMK Congress anti Hindu lot should be defeated. அதனால் வர்ற 26 தேர்தலில் ஊர் ஊராக போய் சொல்லுவோம், வாஜ்பாய் எதிர்த்தார், பேசினார், கருணாநிதி வாயை புத்தின்னு இருந்தார். திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி வழக்கு தொடர்ந்தார், திமுக வழக்கு தொடர்ந்தீங்களா? ஏன் கேஸ் போடலை முத? ஆகவே இவர்கள் தமிழ் சமுதாயத்தை வஞ்சிக்கின்ற ஒரு கூட்டம்ங்கிறது தெளிவாக தெரியுது. அதனால் இவர்களுடைய தோல்வியில்தான் தமிழ் சமுதாயத்தின் விடியலே இருக்குன்னு சொல்லிக்கிறேன்.
இது வந்து தற்போதைய பாஜக மாநில தலைவரே தொடர்வாரா அல்லது மாற்றம் ஏதாவது?
நான் அகில இந்திய தலைவர் இல்லை. அகில இந்திய தலைமை என்ன முடிவு செய்யுதோ அதை நாங்கள் செயல்படுத்துவோம்.
அதிமுக பாஜக கூட்டணி வந்து அமையும்னு சொல்ற பட்சத்தில் வந்து தமிழகத்தில் அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி
முதல்ல நான் 35 வருஷமாக பிஜேபியில் மாவட்ட தலைவர், அதுக்கு மேற்பட்ட பொறுப்பில் இருக்கேன்.
அல்லது என்டினா
1993லேருந்து நான் மாநில நிர்வாகி, எங்கள் கோர் கமிட்டி மெம்பர் 33 வருஷமாக, 33 வருஷமாக ஸ்டேட் எலெக்ஷன் கமிட்டி மெம்பர். கூட்டணி பற்றி முடிவு செய்ய வேண்டியது அகில இந்திய தலைமை. 16 சீனியர் லீடர்ஸ் இருக்கிற பார்லிமெண்ட் போர்டு தான் கூட்டணியை முடிவு பண்ணும். அது கூட்டணி ஆட்சி, என்டிஏ ஆட்சி வரும்னு எங்களுடைய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் எங்களுக்கு வேறு அப்பீல் ஏது? அதுதான் நடக்கும்.
தமிழக வெற்றி கழகம் 2026 விஜயோட கட்சி வந்து ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா?
நான் சொல்கிறேன், பனையூரா அவர் வீடு இருக்கிறது, பனையூர் வீட்டை வக்கப் போர்டு கேட்டிருந்தா விஜய் இன்னைக்கு போராட்டம் நடத்துவாரா? வெட்கம் இல்லையான்னு கேட்குறேன் நான். சட்டத்தை பற்றி தெரியாத, மக்கள் பிரச்சனை பற்றி தெரியாத ஒரு நடிகர் இதுலேயும் நாடகம் ஆடுறார் அரசியலில். இன்னைக்கு எப்படி போராட்டம் நடத்துவார் விஜய்? திருச்செந்துறைக்கு வாங்கங்கிறேன் நான். அந்த கோவிலை வக்கப் போர்டு அபகரித்தது சரின்னு சொல்லுவீங்களா? என்ன பேச்சு? வெறும் சினிமாவில் நடிக்கிறதும் காசு சம்பாதிக்கிறதவர் வேற ஒன்றும் தெரியாத ஒரு நடிகர், அவர் இந்த சட்டத்தை எடுத்து பேசுவாரா? அவர் மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தி இந்த விஜய்ங்கிறது நேற்றுக்கு நிரூபணம் ஆயிடுத்தே. ஹிந்துக்கள் அதை பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும்.
நன்றி. நேற்றைய தினம் மாநிலங்களவையில் வக்ஃப் போர்டு திருத்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டதோடு நாளையிலிருந்து அது ஜனாதிபதி அவர்கள் கையெழுத்திட்டு சட்டமாக வரும். இதன் மூலம் பல நூற்றுக்கணக்கான ஹிந்து கோவில்கள், லட்சக்கணக்கான ஏழை ஹிந்துக்களின் வீடுகள், பல லட்சக்கணக்கான ஏக்கர் ஹிந்து விவசாய நிலங்கள் வக்ஃப் போர்டின் பெயரால் அபகரிக்கப்பட்டது முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்தவர்கள் அனைவரும் முழு ஹிந்து விரோத தீய சக்திகள். ஏன்னா நான் இப்போ இந்த திருமணம் முடிஞ்சு திருச்சிக்கு திருச்செந்துறைக்கு போகிறேன். அங்கே ஆதித்த கரிகால் சோழன் கட்டிய சந்திரசேகர சுவாமி கோவில் வக்ஃப் போர்டான். இஸ்லாம் இந்தியாவுக்குள் நுழையிறதுக்கு முன்னாடி கட்டின கோவில் அது. அது எப்படி வக்ஃப் போர்டு கோவில் ஆகும்? அந்த கோவில் செவுத்துல கல்வெட்டு இருக்குது. இந்த மதிலிருந்து அந்தநல்லூர் கால்வாய் வரை இந்த கோவிலுக்கு சொந்தம்னு இருக்கிற நிலம் அது வக்ஃப் போர்டு அபகரிக்குமா? அது அபகரித்ததை ஸ்டாலின் ஏற்றுக்கிறாரா? சோனியா காந்தி அப்படி தான் செய்வாங்க. அண்டானியா மைனோ வேறு எப்படி செய்வாங்க? ஆகவே ஹிந்து விரோத தீய சக்திகள் அனைத்தும் பாராளுமன்றத்தில் ஒன்று கூடி இந்த சட்டத்தை எதிர்த்திருக்கிறார்கள். இதை மக்கள் ஒவ்வொரு ஹிந்துவும் புரிந்து கொள்ள வேண்டும். 13 மாதம் என் கையில் இருக்குது. இதுக்காகவே ஒரு ஊராக போவேன். இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளை அரசியல் களத்திலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வேன். நன்றி.
சரி. இந்த ராசாவும் பேசிட்டு இருக்காங்க, யாரும் பேசுறாரா?
நான் என்ன சொல்கிறேன், உதயநிதிக்கு எதிராக இந்தியா முழுவதும் பல வழக்குகள் இருக்குது. உதயநிதி சிறைக்கு செல்கின்ற நாள்தான் செக்குலரிசத்துக்கு வெற்றி.
சரி.
ஏனென்றால் பெரும்பான்மை ஹிந்து மதத்தை டெங்கு மலேரியா கொசு மாதிரி அழிப்பேன்னு சொன்ன ஹிந்து மத விரோதி தீய சக்தி இந்த உதயநிதி. ராசா ஒன்றும் கேட்க வேணாம், அது வெறும் கோமாளி. அதனால் இது ரெண்டு பேரையும் வந்து சிறையில் அடைக்கிற நாள் விரைவில் வரும். நன்றி, போதும்.